அந்த லிவர் செல்ஸே சில பேருக்கு டேமேஜ் ஆகிருக்கும் fatty liver இருக்கிற பர்சன்ஸ்க்கு. இது ஒன்று பண்ணால் கூட நீங்கள் வந்து அந்த ஃபுல் ஃபேட்டி லிவர்லேருந்து உங்கள் லிவரை வந்து சுத்தமாக வந்து ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும். இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாள் குடிக்கணும். 48 நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு grade 1, grade 2 fatty liver இருக்கவங்களாம் ஈஸியாக வந்து நார்மல் ஃபேட்டுக்கு அந்த நார்மல் லிவருக்கு வந்து கொண்டு வந்துடலாம். எவ்வளோ நேரம் தூங்கினாலும் எனக்கு தூக்கம் பத்தவே மாட்டேங்குது, இன்னும் தூங்கிட்டே இருக்கணும் போல் அப்படி இருக்கா, இல்லை எவ்வளோ நேரம் தூங்கினது அப்புறம் எனக்கு ஒரு டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ற பர்சனாக நீங்கள், எனக்கு கொஞ்ச நாளாகவே மேலெல்லாம் அரிக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எதனால் தெரியல அப்படின்னு யோசிக்கிற பர்சனாக நீங்கள், அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். என்ன காரணத்தினால உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். Swasi health spot channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் டாக்டர் சுபாஷினி, சுவாசி டயபெட்டிஸ் நேச்சுரல் ஹாஸ்பிட்டலோட டாக்டர். இன்னைக்கு பெரும்பாலும் நான் இப்போ சொன்ன சிம்டம்ஸ் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருது. இது இல்லாமல் இன்னும் நிறைய சிம்டம்ஸுமே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் நம்ம எப்பயும் சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் திடீர்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வயிற்றை சுற்றி நம்மளோட ஃபேட் அதிகமாக டெபாசிட் ஆகிறத நம்ம கவனிப்போம். என்னடா திடீர்னு நமக்கு தொப்பை விழுந்திருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. அதே மாதிரி சடனாக வந்து உங்களுக்கு மேலெல்லாம் அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு என்னன்னே தெரியாது, பூச்சி ஏதாவது கடிச்சிருக்கான்னு கூட யோசிச்சு பார்ப்போம். நம்ம எங்கேயுமே போயிருக்க மாட்டோம். ஆனால் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிக்க ஆரம்பிச்சிரும். எவ்வளோ நேரம் தூங்கி எழுந்தாலுமே நமக்கு வந்து தூங்கின ஒரு திருப்தியே இருக்காது. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா போல இருக்குமே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிக்கலான்னு தோணும், பெட்டை விட்டு எழுந்திருக்கணுமே தோணாது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கிற பர்சன்ஸ் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக fatty liver இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, fatty liver வர்றதுக்கு முன்னாடியான ப்ரீ சிம்டம்ஸ் தான் இப்போ நான் சொன்னது எல்லாமே. இது இல்லாமல் fatty liver எனக்கு எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்ற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாயில் வந்து கசப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் கசப்பு பொருள் தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அது எதுவுமே இல்லைனாலும் உங்களுக்கு வாயில் ஒரு கசப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக அந்த லிவரை சுற்றி லிவர்கிட்ட இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு லைட்டாக ஒரு பெயின் வந்து வந்து போயிட்டு இருக்கும். இல்லை சில பேருக்கு அது ஷார்ப்பாக கூட நல்ல டீப் பெயினாக கூட வரும். இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா உடனே போயிட்டு ஒரு டெஸ்ட் எடுத்து fatty liver இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளட் டெஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களோட லிவர் லெவல்ஸ் வந்து வேரியே தான் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம், எதனால் எனக்கு வந்துச்சு, நான் எதுவுமே பண்ணுறது இல்லையே, எனக்கு வந்து ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் எதுவும் கிடையாது, ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் எதுவும் கிடையாது அப்படின்ற பர்சன்னா என்ன யோசிப்பீங்க, எனக்கு எதனால் வந்துச்சு அப்படின்றத யோசிப்பீங்க இல்லையா? அப்போது fatty livers எப்பயுமே வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரணுன்ற அவசியம் இல்லை. இப்போது நிறைய நான் ஆல்கஹாலிக் fatty liver cases தான் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே வருது. காரணம் என்ன அப்படின்னா 5 முக்கியமான காரணம் இருக்குது. ஒன்று, நம்ம அடிக்கடி வந்து வெளியில் இருக்க உணவுகள் எடுக்கிறது. ஒன்று துரித உணவாக இருக்கட்டும், ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை அதிகமாக ஃப்ரைட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் எடுக்கிறதுனாலையுமே வந்து லிவரில் வந்து கொழுப்பு அதிகமாக சேர சேர fatty liver வருது.
நெக்ஸ்ட்டு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட். இதை வந்து நம்ம யாரும் வந்து பெருசாக வந்து இப்போ வந்து அந்த வெயிட்டை பற்றின ஒரு கன்சர்னே இல்லாமல் மாதிரி போயிடுச்சு. கன்சர்ன் இருந்துட்டு அந்த வெயிட்டை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னாலும் உங்களுக்கு அந்த லிவர்ஸ் வந்து மெயின்டைன் ஆகிட்டே வரும், ஃபேட் டிபாசிட் ஆகாது. ஸோ ரெண்டு மெயின் காரணம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஒன்று வந்து ஃபாஸ்ட் ஃபுட், இன்னொன்று வந்து ஒபிசிட்டி. இது இல்லாமல் டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, டைமுக்கு தூங்காமல் நைட்டு ஃபுல்லாக வந்து ஃபோன் நோண்டுறது, இல்லை நைட் ஃபுல்லாக வந்து முழிச்சிட்டே இருக்கிறது. ஒர்க் ரிலேட்டடாக நைட் ஷிஃப்ட் போகிறவங்களுக்கு அது வேறு கன்சர்ன். அது இல்லாமல் எனக்கு தூங்குறதுக்கான டைம் இருந்தும் நான் வந்து அதை வேறு விதமாக ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் அது லிவருக்கு ஓவர்லோட் ஆகி fatty liver வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரால் பீரியட் கொஞ்சம் லாங் டைமாகவே வந்து ஒரு மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னாவும் fatty liver வரதுக்கான சான்ஸ் அதிகம். ஸோ நம்ம இப்போ காரணம் என்ன என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்க பர்சன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. எனக்கு இதெல்லாம் இருக்குது, எனக்கு இதிலேருந்து வெளியில் வரணுன்ற எண்ணம் நிறையா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான சின்ன சின்ன ஹோம் ரெமெடிஸ், அதாவது வீட்டிலேயே இருக்கிற பொருள்களை வச்சு நீங்கள் ரெமெடிஸ் பண்ணி உங்களோட இதை வந்து கம்மி பண்ணிக்கிறதுக்கான சின்ன சின்ன ரெமெடிஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்துட்டு லைட்டை நசுக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்ட விட்டுருங்க. 1 டம்ளர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா லிவரை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு சமம் இந்த தண்ணி. இதை மட்டும் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட fatty liver வந்து டெய்லியும் நீங்கள் இதை குடிக்க குடிக்க, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் குடிக்க உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஜீரண மண்டலம் சரியாகிறதையுமே நீங்கள் இதை பார்க்கலாம். ட்ரைகிளிசரைட் லெவல்ஸ், VLDL levels வந்து நல்ல சேஞ்ச் ஆகும். அது மூலயமா அந்த ஃபேட் டிபாசிஷன் லிவர் மேலே படர்ந்துருக்க அந்த ஃபேட் லேயருமே வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அந்த கீழாநெல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, கீழாநெல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சது, ரொம்ப இம்பார்ட்டண்ட் லிவருக்கு. இது ஒன்று பண்ணால் கூட நீங்கள் வந்து அந்த ஃபுல் ஃபேட்டி லிவர்லேருந்து உங்கள் லிவரை வந்து சுத்தமாக வந்து ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும். கீழாநெல்லி முழு செடியாக கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. ஒரு ஃபுல் செடியை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கிற செடினா கூட போதுமானது தான். அந்த ஃபுல் செடியை எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா அரைச்சிக்கோங்க. மைய அரைச்சி அம்மியில் அரைக்க முடியும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல விழுது மாதிரி ஆகிடும் இல்லையா, அதுலேருந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு விழுதை மட்டும் எடுத்துட்டு வெண்ணெய் கடைஞ்சி பிரித்து எடுத்த மோர் இருக்கும், நல்லா தண்ணியாக வெண்ணெயை நல்லா பிரித்து கடைஞ்சி எடுத்துடணும் அந்த தயிர்லேருந்து. அந்த மோரில் இந்த ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்க கீழநெல்லி பேஸ்ட்டை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரப்போ இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாள் குடிக்கணும். 48 நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா grade 1, grade 2 fatty liver இருக்கவங்க ஈஸியாக வந்து நார்மல் ஃபேட்டுக்கு அந்த நார்மல் லிவருக்கு வந்து கொண்டு வந்துடலாம். உங்களுக்கு அந்த மேலே படிஞ்சிருக்க கொழுப்பு எல்லாமே அப்படியே வழிச்சு விட்ட மாதிரி வெளியில் போயிடும். ஃபுல் டீடாக்ஸ்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா மஞ்சள் போட்ட மிளகு போட்ட பால் என்ன பண்ணும் அப்படின்னா, நைட்டு நல்ல ஒரு பாலை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சிட்டு அது கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சளும் ஒரு 2 மிளகை வந்து பொடி பண்ணிவிட்டு அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அந்த இன்ஃப்ளமேஷன், லிவர் ஃபேட்டி லிவர்னால் வரக்கூடிய இன்ஃப்ளமேஷன் கம்மியாகி லிவர் செல்ஸ் ரெஜுனேட் ஆகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு அந்த ஃபேட்டி லிவரோட சிம்டம்ஸ்லேருந்து அந்த சிம்டம்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிவர் செல்ஸே சில பேருக்கு டேமேஜ் ஆகிருக்கும் fatty liver இருக்கிற பர்சன்ஸ்க்கு. அவங்கெல்லாம் என்ன மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டா, அதாச்சும் என்ன மாதிரி ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணால் சரியாகும்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் இது ரெண்டுமே வந்து அந்த லிவர் செல்ஸை வந்து ரெஜுனேட் பண்ணி கொண்டு வந்து அந்த லிவர் செல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதோட ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெரிய நெல்லிக்காவை எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அப்படி இல்லைன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 கருவேப்பிலை இலைகளை எடுத்துக்கிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணும். நல்லா மைய அரைச்சதுக்கப்புறமா ஒரு 15 ml அளவுக்கு சுட வச்சு ஆறுன தண்ணியில் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வெறும் வயிற்றுல காலையில் எடுத்துக்கும் போது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த கல்லீரலோட செல்கள் எல்லாமே வந்து ஒரு புத்துணர்ச்சி பெற்ற மாதிரி, அதாச்சும் ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு லிவரையே வந்து ஃபுல் டீடாக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ லிவர் செல்ஸ் டேமேஜ் ஆகிருக்கவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட லிவர் செல்ஸ் வந்து ஹெல்த்தியாக மீண்டும் திரும்ப வந்துடும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, fatty liver இருக்கவங்களுக்கு கூடவே சேர்ந்து ஒரு ஃப்ரெண்டை நம்ம கூட்டிகிட்டு வர மாதிரி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வர்றதுக்கான அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வர்றதுக்கான ரீசனுமே வந்து கூடவே சேர்த்து வர்றதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போது அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடியே என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் முன்னாடியே ஒரு வெந்தயம், அதாச்சும் ஒரு நாள் நாளைக்கு காலைல தான் நம்ம இப்போ அந்த வெந்தய தண்ணியை எடுக்க போகிறோம் அப்படின்னும், ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கிளாஸில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 200 ml class அந்த மாதிரி அளவில் ஒரு தண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. சுட வச்சு ஆறுன தண்ணியாக இருக்கட்டும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஓவர் நைட் நல்லா சோக் ஆனதுக்கப்புறமா காலையில் ஏஞ்சி என்ன பண்ணுங்கன்னா, தண்ணியை ஊற்றிடாமல் அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தையுமே நல்லா மென்று சாப்பிடும் போது என்னாகும் அப்படின்னா, இந்த fatty liver இருக்கவங்க அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டிக்கு போகாமல் நம்ம ரிவர்ஸ் பண்ணி ஃபேட்டி லிவரையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 5 டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். fatty liver இருக்க பர்சன்ஸ் என்ன மாதிரியான டயட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டயட்டில் வந்து ஸ்பைஸியாக இருக்கிறது, ஆயிலி ஃபுட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இது எல்லாத்தையுமே தவிர்த்துடுங்க. இது வந்து மஸ்ட்டு, எல்லாரும் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே செய்கிற உணவுகளை எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் விஷயம், கண்டிப்பாக 1 hour ஆச்சு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு இல்லை மினிமம் வச்சு 30 minutes ஆச்சு பண்ணுற மாதிரி இருக்கணும். 30 minutes to 1 hour exercise ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேட் ஈஸியாக பேர்ன் ஆகிட்டே இருக்கும். லிவர் அதை ஸ்டோர் பண்ணுன்ற அவசியம் வராது. லிவருக்குமே அது வந்து ரொம்ப பெரிய ரிலீஃபாகவும் இருக்கும்.
அதுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் டைம் ஆஃப் ஸ்லீப். இப்போ நைட்டு தூக்குறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னா கரெக்டாக அந்த டைமுக்கு தூங்கி ரெஸ்ட் எடுங்க. அதுவுமே வந்து லிவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூணு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், மேக்ஸிமம் fatty liver வராமல், அதாச்சும் நான் ஆல்கஹாலே எடுக்க மாட்டேன், எனக்கும் fatty liver வந்துருமா அப்படின்னு பயப்படுறவங்க இந்த மூணு விஷயத்தை தவறாமல் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்களுமே ஃபேட்டி லிவர்லேருந்து எஸ்கேப் ஆகலாம். ஆல்கஹால் எடுத்து fatty liver வர பர்சன்ஸாக நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஆல்கஹாலை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த 3 ஹேபிட்ஸையுமே சேர்த்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் fatty liver இருந்து ஈஸியாக வெளியே வரலாம்.